பாலியல் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் மருதமணி அவர்கள் இன்று அதிகாலை 6 மணிக்கு கைது செய்யப்பட்டார். இந்த பொட்டவரிக்கு இவனுக்கு இதே வேலையா இருப்பதால் இவனை கண்ட இடத்திலே சுடும்படி உத்தரவிட்டிருக்கிறார்கள். டேய்,
மாமா என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இதுக்கு சம்பளமே கிடையாது ப்ரோ. அந்த ஏழு டிவி புள்ளி இருக்குன்னு பார்க்க சொன்னா நீ ஆண்டனாவுக்கே போறிய. சம்பளத்திலே 171 ரூபா பிடிக்கப்படும். 2 லப்பு லப்பு ஒரு கிரு புரு.
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? நீ முடியுமா?
மற்றவங்கள நான் கட்டி ஏறுவா போ. உருண்ட மழை திரண்ட மழை ஒய்யார கழுகு மழை பாசி படந்த மழை என் கண்ணபத்தினாலே நம்ம படுத்திருந்தோம் பஞ்சு மழை என் கண்ணபத்தினாலே.
பாசி படந்த மலை தங்கமதில்லாலே அடி நம்ம படுத்துறங்கும் பஞ்சு மெத்த தங்கமதில்லாலே.
ஓடக்காடு ஓடப்பாக்காடு உள்ள குழஞ்சு நிற்கும் கொய்யா காடு கொய்யா காட்டுக்கு உள்ள வந்து இவ தும்பு நாளே சின்ன காடு.
அட கூப்பு நாளே சின்ன கண், அட கூப்பு நாளே சின்ன பொண்ணு.
அம்முக்குட்டி வாங்க, அப்பாவை கூப்பிடுறேன். என் புச்சுக்குட்டி வாங்க, கள்ள முட்டாய கம்பு கூட்டில் வைக்கிறேன்.
அப்ப போங்கப்பா, உங்க கூட நான் அக்கா. நீங்க எதுக்கு
உங்க டாண்டி நீங்க சுக்குடாண்டி நீங்க தட போட்டா தட போட நீங்க கவர்மெண்டா அட போட நீங்க ஆம்பளைண்டா நடம் அதற்கு நடம். இந்த பிறகு திணி ஜகால்தி மகளுக்கு இந்த பாட்டே அதிகம்.
இந்த பாட்டு அது
ஆனா நெட்டைய நம்பினாலும் இவன் நம்ப முடியாது. எத்தனை ஐஸ் வண்டியை காலி பண்ணிடுவா. ஒல்லையா ஒல்லையே குச்சிதான் ரொம்ப வலிக்குதான் மதுரை செய்வேன். மணப்பாறை சாந்தி ஒரு காலத்துல உங்க ஆத்தா வாந்தி எடுத்ததுனாலதான் நீ பிறந்த அழகுபட்ட தேவதையை உங்க ஆத்தா வடிச்சு விட்டுட்டு உனக்கு வடிச்சு போட்டுட்டு உன் மண்டை
இங்க பாரு, இங்க பாரு, என்னங்க நீங்க போல பேசுறீங்க? காலி மண்டை புல மண்டை காணாம போற காலி மீசை ஆளை பத்தியா நல்லா
என்னத்த ஏய் உன் மண்டையை பார்த்தா கழுத்து
எனக்காச்சும் மண்டை. அப்புறம்
ஏன் எங்கேயும் வரையா?
போயா போதும்.
ஆட்ட போவ
என்ன என்னையா நீ என்ன பண்ணிடுவ?
என்ன செஞ்சிருவேன்? உடனே என்ன
உடனே
நீங்களே செய்வீங்களா?
ஏய் என்ன செய்வீங்களா?
இல்ல வீட்டுல எல்லா டிஃபன்.
நாகரிகம் முத முக்கியம். டிஃபன்னா நான் சமைக்கலாம் மாட்டேன்.
நான் ஒன்றும் தப்பா பேசலையா?
நான் சமைக்க தெரியாது, சாப்பாடு தான் தெரியும்.
நான்
ஒன்லி சாப்பாடு.
அவனை ஒடிச்சு
நமக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
ஒரே பிறகு தெரிய மாட்டேன்.
ஏய் என்னது என்ன சொல்றீங்க?
ஸ்டாம்பு குத்துனே சாக்கு. என்ன
நீங்க என்ன சொல்றீங்க?
இங்க இருக்க ஆம்பளையில போற நீங்க என்ன முடியுமா?
என்ன என்ன முடியுமா? இங்க இருக்க பெண்களை உங்களால என்ன முடியுமா?
பொம்பளை என்ன செய்வ?
ஆம்பளை நீ என்ன பண்ணுவ?
எல்லாமே
நாங்க எல்லாமே பண்ணுவோம்.
இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுவான்.
நாங்க அதுக்கு ரொம்ப powerful
ஒவ்வொரு ஒர்க்கும் hard work,
and body and strength and body and powerful and powerful.
powerful. நீ டாடா சி is a container,
ஏய் என்ன கண்டனர்? கண்ணா கண்டனர்?
தேஞ்சு போன டயர், சென்ஸ் இந்த பட்டன், ரிமோட் கண்ட்ரோல், திருச்சி பிடிச்சா லாக் லாக்.
Button button picture button.
பாரு, நான் சொல்லும் போது எல்லாத்துக்கும் புரியுது.
என்ன புரியுது? ஓட்டம் வச்சுக்கேன் அப்படியே.
ஆனைக்கே அணில் கதை சொன்னேன்.
இங்க பாரு, எவ்வளவு பெரிய ஆணையா இருந்தாலும் இத்தனை கூட எறும்புக்கு பயந்து ஆகணும்.
எறும்பு என்ன பண்ணும்?
நடுங்கி போயிருவ. எறும்பு என்ன பண்ணுமா?
ஏய் ஒரே ஒரு இரு, யானை காதுக்குள்ள
எறும்பு என்ன பண்ணுமா? எவ்வளவு பெரிய செவர் அது. அந்த மாதிரி அங்க பாரியா, பள்ளிய பாரியா, இங்க பாருங்க, இத்தனை கூணு பள்ளி வச்சு வச்சு யாரும் தெரியும்ல.
ஓடிக்கிறோம்.
ஏ பழக்கிற போல
நீ எறும்பு பூரா சேர்ந்தாலும் யானையை கடிச்சு வச்சுட்டு வந்துருவிய, யானைக்கு ஒண்ணும் ஆகாது. ஆனா அந்த யானை நினைச்சா எறும்பு மருந்தை போட்டுச்சுன்னு வை,
யானைக்கு இருந்தாலும் வலிக்கும். வலி என்பது யாருக்கா இருந்தாலும் வலிக்கதான் செய்யும் மிஸ்டர் MKR அவர்களே.
வலிக்கும் போது
எறும்பு என்ன, யானை என்ன?
ஓ
யானை வந்து பெரியதாக இருக்கலாம், எறும்பு வந்து எறும்பு ஏதாவது அதாவது சின்னதா இருந்தாலும் பார்க்கணும்.
ஓ
சின்ன எறும்பு வந்து சும்மா குட்டியா இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க.
ஓ
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. கடுகு பார்க்கத்துன்னு கூடுது ஐயா, அதோட காரம் பாத்தீங்களா?
ஓ
பச்சை மிளகா பார்க்க ஒவ்வொன்று ஒவ்வொரு ரகமா இருக்குங்க. ஆனா அதுல பாருங்க, சின்னூன்னு பச்சை மிளகா சின்னதா இருக்கும். நம்ம நினைப்போம் என்ன திருக்குணா இருக்கு மிளகா நல்லாவா இருக்கும் இது அப்படின்னு. ஆனா கடிச்சு பாரு காரத்தை. மிளகா பார்க்கலாம் சின்னதா இருக்கும், ஆனா காரம் தலைக்கு மேல ஏறிக்கும்.
நீ டான்ஸ்
மண்டை பூனை ரெண்டா பிஞ்சிரும். களி பள்ளி அவர் பெத்தாங்களா பிடிக்கட்டாங்களா?
பல லட்சத்துக்கு நீ வீடு கட்டினாலும் அங்க ஜேசிபி வேணும்.
எதுக்கு
ஜேசிபி இந்த பக்கெட்,
நீ சேசிபி பக்கெட் நோனாலும் முதல் இடம் போறதுக்கு பட்டா முதல் மூதேவி.
ஜேசிபி இந்த பக்கெட், பக்கெட் இந்த லென்த் ஒன் கரிசமன் this ஓடுமன் Boring attack.
என்ன லென்த் உங்க அப்பா லென்த்? ஏய் போடு.
என்ன போரிங் போர் போட போறீங்களா?
ஏய், நான் ஒவ்வொரு
இங்கெல்லாம் போர் போடாதீங்க, தண்ணி வராது.
அண்ணே நான்
காக்கடா
காராச்சேரா பக்கடா புருவமணி
காக்கடா this புருவை மேயிங் in the jumping.
Sorry மேயாது.
அண்ணே நான் ஜம்ப் பண்ணிட்டேன்.
So don't get
toll A toll கேட்டாம்டா,
release in the கம்பி,
ஏ டோல் கேட்டாம்டா, என்னன்னு கேட்டா
ரசீது in the baby.
Toll gate.
அதை அடிப்படை நான் அறந்து விட வேண்டாம், ஒரு அளவு தான்.
அண்ணே பைபாஸ்ல தெரிஞ்சிருக்கும் போலண்ணே.
ஏ நீர் தான் மட்டும் உண்டை. இப்ப எனக்கு போட்டிருக்க உனக்கு கம்பெனி கொடுக்குறேன்டா.
நான் யாரும் யாரையும் போட கிடையாது.
வா, உன்னை மாதிரி சின்னம்மா தான் எனக்கு பிடிக்கும்.
எங்க வர சொல்றீங்க? நீங்க பாக்குற சின்னம்மா இது கிடையாது.
வா வா,
எங்க மாமா திட்டுவாரு.
வா. அப்பதான் கீழே உளுந்தவனா
என் புருஷங்க உட்காந்துருக்காங்க, கிட்ட போறீங்க, அவனைய பாரு.
அவன் இங்க எதுக்கு வந்தேன்? சாந்தி
மச்சான் 5 ரூபா வச்சுங்க வாங்கயா.
எது யாரியா நீ சாந்தி? ஏய், ஆளு முதுகு முதுகு இருக்கிய, எத்தனை ஏத்துன்ற?
ஏய் என்ன கேக்குற? என்ன நீ மண்டை ஆளு என்ன கேக்குற?
எனக்கு உன்னை மாதிரி பிள்ளைய பார்த்தா நீ கிச்சு கட்டுற மாதிரி இருக்க.
நீங்க முதல்ல என்ன பேசுறீங்க?
நீ ஓத்தாம வஞ்சால
கிச்சு காட்டுற மாதிரி இருக்கா? மூதேவி என்னையா திட்டே வரும் கொஞ்சம் இல்லையா?
மூதேவி அப்படின்னா
என்ன
உடம்பு வளைய
முருங்க கைய ஒடிக்கணுங்கிறியா?
மூமெண்ட்
ஏய்
this baby.
ஐயோ
நாளடைவில் மூதேவி. கைதட்டலாம், சும்மா கிடையாது. கைதட்டு நாலு பூரா கிளச்சி விட்டு கோமியத்தை குடி உனக்கு புத்தி வரும்.
போட்டேன் வச்சுக்க. எங்க மஞ்ச பூனை என்ன பேசிட்டு இருக்கு? என்ன நீங்க முதல்ல பேசுறீங்க?
குட்டையாக இருந்தால திறமைக்கு மதிப்பு இருக்கு.
குட்டையா இருந்தா என்ன சொல்றீங்க?
இந்த குட்டை புள்ள சாந்தி புள்ள ரொம்ப குறும்புத்தனம் பண்ணிருக்கு.
ஆஹா நிஜமாவா சொல்றீங்க?
அடி வந்தாலும் அடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் ஓடி புதுக்கோட்டை.
அடி வந்தாலும் பாட்டி மதுரை சின்ன பூதாண்டி,
மயக்க கேள்வி பேசுனது பிடிக்காம புடிங்கிட்டு வந்துருச்சு. என்ன தண்ணி டர்ரு புருன்னு கிழிச்ச பையனு.
என் தம்பி இருக்கல
என்ன ஓ தம்பி இருப்பான் கீழே, அவனுக்கு என்ன?
தம்பி, ஒரு ஏன் தெரியா
இங்க இரு, உன் தம்பி பக்கத்துல சொல்லிக்க முதல்ல.
2 நாளைக்கு தூங்க மாட்டேன். அடி வந்தாலும் ஓடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் ஓடி புதுக்கோட்டை ஓ எல்லாம் தாண்டி.
வந்தாலும் பாட்டி மதுரை சின்ன பூதாண்டி, நானும் போடி. ஏ
மற்ற பொம்பளையும் கழிச்சு போறேன். ஏன் அவன் பெரிய காடி முண்டடா. இன்னைக்கெல்லாம் ஒரு பப்புனை ஏந்திருக்கேன், இன்ன வரைக்கும் அவன் கவக்கம்பு முட்டு கொடுத்துட்டே வெளியே இருக்கேன். சர்க்கஸ் காட்சிகள் ஆரம்பம் ஆரம்பம். ரோபோட் ஏறுவதும் செம்புரி ஆடு சோறு கொண்டு போவதும் எங்கள் காட்சிகள் ஆரம்பம். தினசரி 3 காட்சிகள். பெண்களுக்கு 11 ரூபா, ஆம்பளைக்கு 51 ரூபா. அட அனாதைய சாகத்திருச்சியடா.
எதுக்கு நான் அனாதையா சாகிறேன்? உன்னை துணை கொண்டு போகாம எங்கேயும் போக மாட்டேன்டா.
காலையில 300 ரூபா கொடுத்தாத்தான் வீட்டுக்கு போவேன். காரியா வெட்ட கெந்துவேன். இப்ப எங்க ஏறிக்கிட்டு என்னடா கிடைக்கிறேன்?
மச்சான், கீழே வாங்க மச்சான்.
ஏமா அப்படியே இருந்த லேசா பால் பீச்சு கொடுத்தாய். வெளியே விளங்க முடியாது இருப்பா. சம்பளத்திலே 171 ரூபா பிடிக்கப்படும். 2 லப்பு லப்பு ஒரு கிரு புரு.
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? நீ முடியுமா?
மற்றவங்கள தான் கட்டி ஏறுவா போ. ஏ போட வேண்டாம், என்ன அரைஞ்சூரிய மயிர் மணி
நம்மளால முடியாது.
மச்சான், மருதமணி மச்சான்,
ஐயோ, இப்படி வண்டி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் முதல்ல ஐயோ
சாப்பிடு.
வாங்க மச்சான்.
நான் வரலையே.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பொடைக்கணும் சாமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பொடைக்கணும் சாமி. இந்த ஆட துடைக்கிற வேலை வந்து கைய பொடைக்கணும் சாமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பொடைக்கணும்.
பாலியல் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் மருதமணி அவர்கள் இன்று அதிகாலை 6 மணிக்கு கைது செய்யப்பட்டார். இந்த பொட்டவரிக்கு இவனுக்கு இதே வேலையா இருப்பதால் இவனை கண்ட இடத்திலே சுடும்படி உத்தரவிட்டிருக்கிறார். டேய்,
மாமா, என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இதுக்கு சம்பளமே கிடையாது ப்ரோ. அந்த ஏறி டிவி புள்ளி இருக்குன்னு பார்க்க சொன்னா நீ ஆண்டனாவுக்கே போறிய.
தம்பி ராதா, வண்டி இப்படி பெரிய வண்டி கொண்டு வரணும் நான் முதல்ல மாத்திரை கொண்டு வந்திருக்கணும்.
நரம்பு தெளிச்சுடா, நீரே விட்டு விட்டுட்டே வருது.
இப்படின்னு சொல்லி நான் மாத்திரை ஓடாம வந்துட்டு வண்டி பெரிய புல்லட்டை கொண்டு வந்திருக்கேடா. அட்டாடா.
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம், தூங்கும் பவள மாமா காக்க வைக்கலாமா?
வாங்க ப்ரோ. என்ன என்ன மேத்து குருட்டுற?
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன், கண்ண மூடு மாமா.
ஏ பாத்திர
ஐயோ
ஏ அவன் ஏ ஏ முகம் வாங்கி செத்து போயிடாண்டி விடுறி.
ஐயோ
மாமா உனக்கே நான் மாமா
ஐயோ, உனக்கு ஒரு உண்டு, உன் சாமானுக்கு ஒரு உண்டு. எப்படியாவது காப்பாத்துடா.
யாவது அவுத்து விட்டு முண்டமா பஸ் ஸ்டாண்டா அது அலப்புறாங்கடா நங்கு
மாமா
தம்பி, நீ நல்லா
கட்டி போடி கட்டி போடிங்க மாமா, கண்டபாடி கட்டி போடிங்க, கட்டி போடி கட்டி போடிங்க மாமா, கண்டபாடி கட்டி போடிங்க. எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடித்தேன் அந்த இடத்தை.
கண்டுபிடிப்பேன் அந்த இடத்தில்.
அகத்தி துணையை பூரா புடுங்க தெரிஞ்சாங்க.
மாமா அவர் என்னை என்ன பண்ண மாட்டாரு.
ஏய் ஏபிஜி கொப்பேந்தாடி சொல்லித்தர கத்து காடி எல்பார்லோடி எஸ்டிலாடி சொல்லித்தர ஒத்து காடி.
ABCD கொப்பெந்தாடி.
அனாதே தெரிய போறேன்.
ஏதோ திட்டம் போட்டாங்க கூட்டு வந்திருக்கேன். ஐயோ, எனக்கு இன்னைக்கு அரை மணி நேரம் லீவு விடுயா சாமி. சம்பளத்துக்குள்ள 1000 ரூபாய் பிடிச்சிக்க நம்மளால முடியாது. பரிசுரா இருக்க மாட்டேங்க. ஏன் இங்க
மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா, நான் உங்களை I love you.
சித்தி? ஐயா, என் சித்தி மக
மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா.
சின்ன மாமா,
நேத்து நம்ம ரெண்டு பேரும் அங்க போனோம்ல, அப்பதானே நீங்க உம்மா உம்மா கொடுத்தீங்க.
சின்ன மாமா. ஏ தங்கச்சி, நீ எனக்கு வேணும்.
அப்படி சொல்லாதீங்க.
ஏ
என் தங்கச்சி வேணுமா? நீங்க வாங்க மாமா, வாங்க
நான் போயிட்டு வளகாப்புக்கு வரவானே.
மச்சான் மச்சான், மச்சான், நீ எனக்கு மச்சான், நீ என் தங்கச்சி, என் சின்னத்தா மக.
அது
நீ ஆள் நல்லா.
மாமா.
ஏய் மாமா, மாத்தா சும்மா இருந்தா
அது யாரும்ப உன் சின்னதா வச்சிருந்தது எங்க அப்பா தான்டா.
எங்க சின்னத்தா மக.
எஸ் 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 அசிங்கப்பட்டான்.
போ.
A for Ambika, B for Chitra, C for Kokila. A for Ambika, B for Parvathi, C for Chitra. B for Parvathi, C for Chitra, C for Kokila. மாமா மாமா,
ஐயா காவல்துறை அதிகாரி இருந்தா என் மேல இந்த பிள்ளை மேல ஒரு கொலை காசு எழுதிக்கிறியா?
ஏன் மாமா அப்படி சொல்றீங்க?
வசனத்தை மறந்துட்டான் முருகா முண்டை.
இஞ்சிடு பலகா மஞ்ச சேவ பலகா
இருடா மாத்தா. என்ன நீங்க ரெண்டு உளுந்து ஆட்டுறதுக்கு ஏன் வீட்டு கரண்ட் கிடைச்சாரா?
கொல்லி குச்சி உடம்பு கார
இந்த மயிர் மேல கீழே உள்ள தூக்கி போட்டு இறங்கிடா. ஏ தோத்தா போட மயிர் மேல மற்றவங்க வந்தா நோக்கி நோக்கி போற. இந்த மாதிரி கும்பிட்டு என்ன நம்ம சட்டிட்டுலாம் தடவை மாடு புடி மாடு.
பயல தவசு பண்ணு சின்ன தம்பி ராவெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு நோக்குதடா, எனக்கு காலு ரெண்டு நோக்குதடா.
அடி ராவெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலை எப்ப இருந்ததன் அந்த பருவம் உள்ள பையன் கிட்ட நீயும் மாதாங்கு வந்தாதடி.
பாசாங்கு பண்ணாதடி.
பத்தியா உன் உளுந்தவடைய கவனியம்மா. நல்ல வேலை அறவை காட்டா இருந்ததுனால விட்டுட்டியா? சொட்டு சொட்டு பிடிச்சா கடிக்க போனேடா. ஆனா பந்த பாருவேன் குரல் எங்கேயுமே இங்க இல்லை. அரிநாச்சி மேனே
என்ன மத்தியா அப்படி பேசுறீங்க?
ஒரு பாட்டு பாடி ஆடுங்க மச்சான்.
லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, உன் மேலதான்.
என்னடா குனிஞ்சோடனே யூரியா வடை வந்திருக்குமே, குனிஞ்சோடனே அப்படியே பிரேம ஏதோ.
வேப்பம் நான் போறேன்.
நான் மருதமணி என்னை மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது. இந்த நேரில் பார்த்தவன் காடமங்கலம் முருகன் தான். எங்கள் அண்ணன் நல்ல நகைச்சுவை நடிகர். மாட்டுத்தாவணியில் போண்டா வாங்கி கொடுத்துருக்கேன் முருகன். அதை பிச்சு திங்கும் போதே ஒரு 78 வய என்ன ஒரு போட்டோ எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். மருதமணி அண்ணன் போண்டாவை திண்டுக்கிறேன்ப்பா அப்படின்னு பாதி போண்டாவை வாய்க்குள்ள வச்சவே அந்த போட்டோ எடுக்க வந்தவனுக்கு ஏன் பேர் தெரியலை. உங்களோட ஒரு அண்ணன் நடிப்பாரே அப்படின்னு இவன் போண்டாவை முழுங்கிட்டு சொல்லியிருக்கான். ராதாகிருஷ்ணன் அப்படின்னு விக்கிக்கிருச்சு. முறிய தண்ணியை போட்டு கொடுத்துருக்கேன். மேமூச்சு கீமூச்சு வாங்கி முறிய எனக்கு போன் அடிச்சோடனே நான் அப்ப பூ மார்க்கெட்ல இருந்தேன். நீ இல்லைன்னு சத்தியம் பண்றா.
இதை யாரு உங்கள்கிட்ட கேட்டாங்க? இல்ல இதை யாராவது உங்கள்கிட்ட கேட்டாங்களா? அவன் காடவங்களை முறையை சொல்ல சொல்லலாம் சொல்லிட்டா.
மாமா இதை விடுங்க மாமா.
ஏ நீ எனக்கு தங்கச்சி.
ஏ தண்ணி கோடமடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. ஏ கொடுத்துமானே ஏ அழகேனே மலராத மல்லிகை போவே கொஞ்சம் மாசம் கொஞ்சம் தண்ணி கோடமடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது.
மனசு தவிக்குது.
நான் அந்த மாதிரி ஆள் தான்.
மீனாட்சி மீனாட்சி அண்ணங்காலை
மீனாட்சி மீனாட்சி அண்ணங்கால என்னாச்சு?
ஏன்னு பிள்ளையார் கோயிலுக்கு மலை ஓட்டுருக்கேன். ஏன்டா?
தைப்பூசத்து கோயிலுக்கு போறேன்.
எதுக்கு அன்னதானம் இடம் எடுக்கிறதுக்கா?
இல்ல பொண்ணுக்கு இருக்க முடியல,
நான் பிடி போடுறேன் நாட்டாம ஊர் நாட்டாம.
நீர் வர்றதே தெரியல எனக்கு வருதுங்க.
ஏன்னு மேமொழி வாங்குற சாந்தி?
காந்தி வைக்கிற பூந்தி வேணுமா?
எனக்கு நீதான் மாமா வேணும்.
இந்த வந்துட்டால இப்போ மட்டும் மழுப்புவ.
ஐயோ அந்த ஆளு நெருப்பா இருக்கான்.
விடுமா.
எனக்கு வேணாம் மாமா, நீங்களே
ஏய் அவன்
ஏ
மண்மலை குஞ்சு.
எனக்கு குஞ்சே இல்லையா?
தோசை அப்ப நீ ஒண்ணுக்கு இருக்கும்போது அது அரும்பாறையா? நீங்க வேணா செல்லு லைட் அடிச்சு பாருங்களேன். இப்போ ஒரு விலங்கா சக்காலஜி மாலா இருப்பா அவள்.
நீ நினைக்கிற மாதிரி ஆளு நான் இல்ல. அது என்ன எதிர்பார்த்தா நீ அதுக்கு ஏமாந்து.
படி உள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசா பூ.
ஆடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு.
என்ன அதான் ஜோலியை முடிச்சுட்டு அதுக்கு மேல என்ன செய்ய போற?
என்ன ஒன்ன மாதிரி நான் ஆளு எப்படி அந்த கருத்தா இருக்குன்னு வச்சுக்க, நல்லா ஏகப்பட்ட தோழி பார்த்துருவேன். என்னடா ஒண்ணுமே பண்ணாம இப்படி.